குலசாமியோட எல்லையில சாமி நம்ம கூட நிக்குது, சாமி நமக்கு உத்தரவு கொடுக்குது, நம்மளை நல்லபடியா வழி நடத்துதுங்கிறதுக்கு ஒரு உண்மையான ஒரு நிகழ்வுங்க. அதாவது தெய்வம் நம்ம கூட எந்த அளவு ஊக்கமா நிக்குதோ அந்த அளவு தாங்க அந்த காரியம் ஜெயிக்கும். சாமி நம்ம மேல வர்றதா இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வ எல்லையில எந்த ஒரு காரியம் எந்த ஒரு செயல்பாடு நடந்தாலும் சரி, சரி இந்த நிகழ்வுல ஒரு தெய்வம் எப்படி உத்தரவு கொடுத்துச்சு, சாப்பாட்டிற்கு எப்படி உத்தரவு கொடுத்துச்சுங்கிறதான். சாப்பாடுங்கிறது அதாவது பெரிய விஷயம். என் குலசாமி எல்லையில வர்ற எல்லா மக்களும் வயிறார பசியாத்தி போறாங்க பார்த்தீங்களா, அதுலதான் குலதெய்வம் ரொம்ப சந்தோஷப்படும், மகிழ்ச்சி படும். என் எல்லையில வந்த மக்கள் எல்லாரும் நல்லா சந்தோஷமா ருசியா ரசிச்சு சாப்பிட்டு போனாங்கப்பா அப்படிங்கிற அந்த தெய்வம் சந்தோஷப்படும். அதனால நம்ம சாப்பாடுங்கிறத சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னா அந்த திருவிழாவில் சனம் கோடி சனம் வரும், சொந்த பந்தங்கள் எல்லாரும் வருவாங்க, அக்கம் பக்கத்துல அன்னதானம் எல்லா மக்கள் வருவாங்க, அன்னதானம் கொடுப்பாங்க. அந்த நேரத்துல சாமி எப்படி கூட நின்னுச்சு, உத்தரவு கொடுத்துச்சு, அந்த விஷயம் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுங்கிறதுக்கு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியெல்லாம் சொல்லுவாங்களே, என்னப்பா சாமி இருக்கா இல்லையா அப்படிங்கிற இருக்கிற ஒரு சில சனங்களுக்கு மத்தியில இது போன்ற ஒரு பதிவுகள் அந்த மக்களோட மனசை மாத்துங்கிறதுக்காக இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு பெரிய திருவிழா, 3 நாள் திருவிழா நடக்க போகுது. 3 நாள் திருவிழா சனம் கிட்டத்தட்ட ஒரு 1000 சனம் அந்த எல்லைக்கு வரப்போகுது. சின்ன கும்பு தான், ஆனால் இருந்தாலும் பல வருடங்களா கும்பிடாம சாமி கும்பிட போறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, எப்பா எல்லா சனங்களும் அந்த எல்லைக்கு வருவாங்க, மாமை மச்சனை வருவாங்க, பங்காளியை வருவாங்க, பொன்னடி மக்க வருவாங்க, சம்பந்தகார வழி வருவாங்க, அக்கம் பக்கத்துல இருக்க சனம் ஏழை வாழை எல்லாரும் வரும். குலசாமி கோவிலுக்கு வர்ற சனம் நல்லா பசி அமர்த்தணும்னு பங்காளியை முடிவெடுக்கிறாங்க. அப்ப ஊக்கமா தெய்வத்தை நினைச்சிட்டு சமையல்காரர் ஒரு சமையல்காரர்கிட்ட பேசுறாங்க. சாதாரண விஷயந்தாங்க நான் சொல்ல போறது, ஆனா இதுல எப்பேற்பட்ட ஒரு சக்தி அடங்கியிருக்குங்கிறதுக்காக அதை சொல்ல ஆசைப்படுறேன். அப்ப சமையல்காரர், சமையல்ங்கிறது நம்ம எவ்வளவு செலவழிச்சாலும் அந்த கலை தெரிந்த அந்த வித்தக்காரங்கனாலதான் நல்லா அழகா அதை வடிவமைக்க முடியும். நம்ம எவ்வளவு காசை கோடியா கொட்டுனாலும் அந்த சரியான ஆட்கள் இல்லை அப்படின்னா அந்த ருசி வராது. அந்த சமையல் எல்லாத்தையும் நல்ல வயிறார வயிறு வாழ்த்துனா போதுமப்பா, நமக்கு பெரும் பாக்கியம்னு சொல்லுவாங்க. வயிறு வாழ்த்தணுமா, நம்ம வாய் வாழ்த்துறதை விட நம்ம வயிறு அந்த பசி அடங்கி அந்த வயிறு வாழ்த்தணும். அந்த வாழ்த்து வந்து அப்படியே 100க்கு 100% பலிக்கும்பாங்க. அப்படி எல்லா சனங்களுக்கும் வர்ற 1000 சனத்துக்கும் நம்ம நல்லா சாப்பாடு நல்லா நம்ம அமைச்சு கொடுக்கணும்னு முடிவு எடுக்கிறாங்க அந்த பங்காளி. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு சமையல்கார்ட்ட பேசுறாங்க. இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவங்க செய்ய போற அந்த செயலுக்கு அந்த தெய்வம் எப்படி கூட நிக்குது, எப்படி உத்தரவு கொடுக்குது, இதுதான்டா சரி, இவர் தான்டா சரியான ஆளு, நீ அதை நீ தேர்ந்தெடுத்துக்க அப்படின்னு எப்படி உத்தரவு கொடுத்துச்சுங்கிற உண்மை நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்றதுக்காக இதை சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு சமையல்காருக்கு அழைக்கிறாங்க. அந்த சமையல்காரர் எப்படின்னா நல்லா சுத்தமானவர், பக்தி வாய்ந்தவர், ரொம்ப தெளிவானவர், நாணயமானவர், யாரையும் ஏமாத்தி நாம உழைச்சா போதும், நம்ம உழைக்கிற அந்த உழைப்புல வந்த காசு நமக்கு வந்தா போதும், நமக்கு அதிக ஆசைப்படக்கூடாது, பேராசைப்படக்கூடாதுன்னு தெய்வத்தை அளவுக்கு அதிகமா நினைச்சு பேருலயே சாமி பேரை வச்சுட்டு இருக்க ஒரு சமையல்காரர். அவருக்கு அழைக்கிறாங்க. அவர்கிட்ட பேசுறாங்க. ஐயா, இது மாதிரி எங்க குலசாமி கோவில் நாங்கள் இவ்வளோ வருஷம் நாங்கள் கழிச்சு கும்பிட போறோம், எங்க மக்க சனம் வரும், எல்லா சனங்களும் வரும், வர்ற சனங்க எங்க சாமியை கும்பிட்டு எப்படி மனதார திருப்திப்படுதோ அதே மாதிரி வயிறார பசி ஆறணும் ஐயா, அதனால நீங்க எங்களுக்கு நீங்க நல்லபடியா அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு அதிசயம் நடக்குது. எது மாதிரி அதிசயம் நடக்குது தெரியுமா? இவங்க அந்த சமையல்காரவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதேவும் ஒரு அம்மா என்ன பண்ணுது, ஒரு அம்மா அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா அப்படின்னா, நல்லா தலை நிறைய பூ வச்சு நெத்தி நிறைய பொட்டு வச்சு ஒரு சின்ன ஒரு குடத்துல ஒரு பாலை, அதாவது சின்ன நிற குடத்துல அந்த பாலை கொண்டுக்கிட்டு வேகமா உள்ள வந்து அந்த பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த பங்காளி, அந்த சமையல்காரங்க, இந்த சமையல்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க கையில கொடுக்குது. அது எதுக்கு, ஏன் அப்ப நடக்கணும், ஏன் அந்த நேரத்துல நிற குடத்துல பால் ஒரு சுமங்கலி ஒரு பெண்மணி எப்படி எதுக்கு பாலை கொண்டு வந்து அந்த நேரத்துல அந்த அம்மா கையில கொடுக்கணும்? தெய்வம் அந்த இடத்துல உத்தரவு கொடுத்துருச்சு, அப்பா நீ பேசுற சமையல்காரர் சரியான ஆளியா, அவரு சமைச்சாருன்னா இங்க வர்ற சனம் நல்லா வயிறு பசி ஆறுவப்பா அப்படின்னு அந்த இடத்துல சாமி கொடுக்கிற உத்தரவு. அதனாலதான் அந்த அம்மா வேகமாக அவ்வளவு பேச்சுவார்த்தைகள், ஒரு முக்கியமான விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது அது நல்லதுடா, நீ செய்யறது சரி, உங்க கூட நான் நிக்கிறேன், இவர் தான் அப்படின்னு உறுதி பண்றதுக்காக ஒரு அம்மா அந்த சுமங்கலி பெண்மணி அழகா அந்த பாலை கொண்டு வந்து அவங்க கையில கொடுக்குதுங்க. பேசுறது சமையல், சாப்பாடு, அங்க வர்றது பால். எப்படி எவ்வளவு அழகான ஒரு உத்தரவு பாருங்க. அதாவதுங்க இந்த இடத்துல இது ஒரு சின்ன விஷயம்தான், குலசாமி கோவில்ல நிறைய இருக்கும். ஆனா அந்த சமையல்ங்கிறது தெய்வத்தை வந்த எல்லையில வந்து வணங்குறவங்களை நல்லா ஊக்கமா அவங்க வயித்தை நிரப்பி சந்தோஷமா மனசை சந்தோஷமா நடக்கிற ஒரு பெரும் பங்கானது சமையல். ஏன்னா 3 நாள் திருவிழாங்கிறப்ப எல்லாரும் வர்ற சனம் எல்லாரும் நல்லா ரசித்து ருசிச்சு சாப்பிடணும்ல. அப்ப அந்த இடத்துல அந்த தெய்வம் அந்த இடத்துல முடிவு பண்ணுது, இவர் பண்ணான எல்லையில வர்ற மக்கள் எல்லாரும் நல்லபடியா திருப்தியா சாப்பிடுவாங்கப்பான்னு அங்க தெய்வம் முடிவு பண்ணதுனால வேகமா ஒரு பெண்மணி அந்த பாலை கொண்டுட்டு வந்து உள்ள அவங்க கையில கொடுக்குதுங்க.
இதுதான் அந்த அதிசயம்னு சொல்றேன். இதுதான் இப்படித்தான் சாமி பேசும்னு சொல்றேன். இப்படித்தான் சாமி உத்தரவு கொடுக்கும்னு சொல்றேன். அப்ப அந்த இடத்துல அவங்க எடுத்த முடிவு சரி. அதாவதுங்க, நம்ம எவ்வளவோ பணம் போட்டாலும் சரியான வேலையாட்கள், சரியான ஆட்கள் இல்லாம அது சரியா வராம போயிடுச்சுன்னா அது எல்லாத்துக்கும் சிரமம் இல்லை. 1000 சனம், 5000 சனம், லட்சம் பேர் வந்தாலும் அந்த லட்சம் பேருக்கும் அந்த இடத்துல அந்த உணவுக்கு எந்த ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்லா இல்லைன்னு தூக்கி யாரும் வெளியே போட்டுறக்கூடாது, விரயம் ஆயிடக்கூடாது. ஏன்னா அது உணவு. அதை தடுக்கிறதுக்கு தெய்வம் இவர் சரியான ஆளப்பா, இவரை நீ புடி, இவரை முடி, இவர்கிட்ட நீ சரியான நல்ல ஒரு ஆளை தான் நீங்க பேசுறீங்க அப்படின்னு அந்த சாமி கொடுத்த உத்தரவு தான் அந்த பெண்மணி கொண்டு வந்த அந்த பால். எப்படி அதாவதுங்க, இப்படித்தான் உண்மையான தெய்வங்கள் பேசுற எல்லையில நாம எடுக்கிற முடிவுகளுக்கு சாமி கூட நிற்கும், உத்தரவு கொடுக்கும். அதை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டு நாம போனோம் அப்படின்னா தெய்வம் எல்லா விஷயத்திலும் கூட நிற்கும். இப்போ அதாவது 3 நாள் திருவிழா 9 தடவை, 8 தடவை, 7 தடவை, 10 தடவை சமைச்சாலும் அந்த 10 தடவை சமைக்கிற சமையல்ல சாமி கூட நிற்கும். சமையல்காரரு கூட நின்று சாமி சமைக்கும். ஏன்? பிள்ளைய, வந்த பிள்ளைய, என் பிள்ளைய, என் மக்க, என் பிள்ளைகளோட வயித்தை நான் நிரப்பணுமப்பா, ருசியா ரசிச்சு எல்லாரும் சாப்பிடணுமப்பான்னு சாமி கூட நின்று சமைச்சு எல்லா குலமக்களுக்கும் கொடுக்குங்க, எல்லா பங்காளிகளுக்கும் கொடுக்கும், எல்லா சாமியாடிகளுக்கும் கொடுக்கும். ஏன்? தெய்வம் பரிபூரணமா ஏத்துக்குச்சு. தெய்வம் பரிபூரணமா கொடுத்த உத்தரவு சரியான ஆளை அந்த எல்லையில நிப்பாட்டி இருக்கு. அதனால இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எப்பயுமே குலதெய்வத்தை சாதாரணமா நினைக்காதீங்க. யாரு என்ன சொன்னாலும் குலதெய்வங்கிறது 100க்கு 100% உயிருக்கு உயிரா நெருக்கமா நம்ம கூட பேசுற சாமி எது அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம்னா நம்ம குலசாமின்னு. அதனால இது போன்ற நிகழ்வுகள் குலதெய்வம் எந்த அளவு நம்மிடம் பேசும், நம்மை காக்குங்கிறதுக்கு ஒரு சத்தியமான உண்மை நிகழ்வுங்கிறதுனால அன்பர்கள்ட்ட இந்த அழகான ஒரு பதிவை ரொம்ப, அதாவது எப்படி சொல்றதுன்னா, தெய்வமே உத்தரவு கொடுத்து நான் கூட நிற்கிறேன், என் பிள்ளைய வந்து எல்லா பிள்ளைகளும் வயிறார பசியார ருசியா சாப்பிட்டு போகட்டும்னு தெய்வம் எடுத்த முடிவு, தெய்வம் எடுத்த உத்தரவை இந்த உண்மையான நிகழ்வு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.